வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த சாம்பாருக்கு பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, ஜீரகம், கொஞ்சோண்டு பெருங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு பருப்பு நல்லா கொஞ்சம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி திப்பி திப்பியாக இருக்கணும். குக்கரில் வேக போடுறதுனா ஒரு ரெண்டு விசில் விட்டு திப்பி திப்பியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு நாலஞ்சு பல்லு போட்டு வேக வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, ஜீரகம், பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு இந்த பருப்பு நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இது என்ன சாம்பாருன்னா, நம்ம முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். இப்போ முருங்கைக்கீரையும் மாங்காவும் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். முருங்கைக்கீரை மட்டும் போட்டு சாம்பார் வச்சுருப்பீங்க, அதோட மாங்காவும் போட்டு சாம்பார் வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு வெந்துருச்சு. நல்லா அப்படி கரண்டி விட்டு கடைஞ்சி விட்டோம்னா அந்த திப்பி திப்பியாக இருக்கிறதும் இருக்கும். திப்பி திப்பியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டு மாதிரி குக்கரில் வேகிற மாதிரி வேக பாத்திரத்தில் வேக வச்சோம்னா இது மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் அப்படி வேக வைக்கிறதுனால ஒன்று ரெண்டு விசில் மட்டும் விடுங்க. உங்கள் பருப்பை பொறுத்து அந்த அளவுக்கு விசில் விடுங்க. இப்போ அடுத்து என்ன போடணுங்கிறத பார்ப்போம். வெந்துக்கிட்டு இருக்க பருப்பில் கொஞ்சமாக புளி, அதாவது உங்கள் மாங்காய் நீங்கள் எப்படி போட போகிறீங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி புளி போட்டுக்கோங்க. புளிப்பு மாங்காய், ரொம்ப புளிப்பு மாங்காய் இருந்துச்சுன்னா புளியே ஊற்ற வேண்டாம். என்னோடது புளிப்பு இல்லாத மாங்காய், அதனால் கொஞ்சம் அதிகமாகவே நான் புளி ஊற்றிக்கிறேன். நீங்கள் ஆனால் கொஞ்சோண்டு புளி ஊற்றி வைக்கும்போது தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழம்புக்கு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் மிளகாத்தூளும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ ஒரு நாலு துண்டு மாங்காவை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த மாங்காய் கொஞ்சம் நேரம் நல்லா வேகும், அதனால் நான் இப்போயே போட்டுக்கிறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை போட்டு கொதி வந்தோடனே மாங்காவையும் முருங்கைக்கீரையும் கூட ஒன்றா போட்டுக்கலாம். சீக்கிரம் வேகிற மாங்காய் மாங்கான்னா இந்த மாங்காய் கொஞ்சம் வேகும், அதுக்காக நான் இப்போ போட்டுக்கிறேன். இந்த மாங்காய் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இதோடையே ஒரு ரெண்டு கீத்து தேங்காய் சோம்பு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கணும். இந்த சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேங்காய் அரைச்சதை ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு உப்பு போட்டு எல்லாம் சேர்ந்து கொதித்து வரட்டும். இந்த மாங்காய் போட்டு இந்த தேங்காய் புளி எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து மாங்காய் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கிட்ட வெந்து வரும்போது நம்ம முருங்கைக்கீரை போட்டுக்கலாம். இப்போ மாங்காய் வெந்து வரட்டும். இது நல்லா டக்குன்னு வேகிற மாங்காய் இருந்தால் முருங்கைக்கீரையோடையே போட்டுக்கலாம். மாங்காய் வெந்து சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம உருவி அலசி வச்சுருக்க முருங்கைக்கீரையை இதில் போட்டுருவோம். முருங்கைக்கீரை போட்டு தட்டெல்லாம் வச்சு மூடக்கூடாது, அதோட பச்சை கலர் போயிடும். அப்படியே பச்சை மாறின மாதிரி ஆயிரும். தட்டு வச்சு மூடாமல் கொதிக்கணும் கீரை. ரொம்ப நேரம் கீரை வேகவும் கூடாது, கொதித்து வேகக்கூடாது, வந்து கசப்பாயிரும்.
இப்போ இந்த முருங்கைக்கீரை வேகிறதுக்குள்ளே நம்ம தாளிச்சிருவோம் சாம்பாருக்கு. உப்பு கரண்டியில் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டுக்கிட்டு நான் குழம்பு தாளிக்கிற வெங்காய வடகம் போட்டு தாளிக்கிறேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா ரெண்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம் கால் கால் ஸ்பூன் போட்டு தாளிச்சிருங்க. நான் வெங்காய வடகம் போட்டு கீரை சாம்பாருக்கெலாம் தாளித்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சோடனே இப்போ எடுத்து சாம்பாரில் கொட்டிடுவோங்க. நல்லா பொரிஞ்சு வரணும். சாம்பாரில் இப்போ தாளித்து கொட்டியாச்சு. கீரை பாருங்கள், அப்படியே கலர் மாறலை பாருங்கள், சூப்பராக அப்படியே இருக்குது பாருங்கள். பச்சை கலரோடு இருக்குது பாருங்கள். சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. தட்டை வச்சு மூடிட்டோம்னா கீரையோட கலர் இப்படி போயிடும். கலர் கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கும். இது அப்படி கீரை எந்த கலரில் போட்டோமோ அதே கலர்லேயே இருக்குது பாருங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரை ஆஃப் பண்ணிடுவோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. முருங்கைக்கீரை மாங்காய் சாம்பார் கிராமத்து ஸ்டைலில் சிம்பிளாக சீக்கிரம் வச்சு முடிச்சாச்சு பாருங்கள். எண்ணெயும் அதிகம் இல்லை. வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிட்டுலாம் இருக்க மாட்டாங்க கிராமத்தில். அப்படியே எல்லாத்தையும் அள்ளி போட்டு டக்குன்னு ரெண்டு முருங்கைக்கீரையை பறித்து போட்டு சாம்பார் வச்சுருவாங்க. அதோடு இந்த மாங்காவை போட்டு வைக்கும்போது நல்ல வாசமாக இருக்கும். முருங்கைக்கீரை மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்கீரை மாங்காய் சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.